வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு அரபிக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவு முதல் லட்சத்தீவு வரை வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் இன்றும் நாளையும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் படிப்படியாக மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்பட்டால் மீண்டும் மே மாதம் ஆறாம் தேதி முதல் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பது, முப்பது, மே ஒன்றாம் தேதி மழை கிடைப்பதை விட வரும் நாட்கள் சற்று மழையின் தீவிரம் குறைந்தே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் மேற்கு கடற்கரையோரங்கள், தெற்கு கடற்கரையோரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம் மேற்கு பகுதி, மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களில் கடற்கரையோரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோட்டை, ஹாலி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாந்தோட்ட தெற்கு பகுதி முழுவதுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று அதிகாலை நேரங்களில். இன்று வெயில் வந்த பிறகு இன்று மாலை நேரங்களில் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் அங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைத்தாலும் இன்று திரிகோணமலைக்கும் தம்புளைக்கும் ஈடுபட்ட இடத்தில் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, தம்புள்ளை வடக்கு பகுதி பரவலாகவே மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மதியத்துக்கு பிறகு மாலை இரவு நேரங்களில் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கண்டி, ரத்னபுரி, பதுளை இந்த இடங்களை பொறுத்தவரை கனமழை ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களுக்கும் இன்று பரவ பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாந்தோட்ட, ரத்னபுரி, மேலும் நுவரேலியா, மாத்தளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலி, கோட்டை இந்த இடங்களுக்கும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை நேரங்களில் மேற்கு கடற்கரையோரங்கள், வடக்கு கடற்கரையோரங்கள், தெற்கு கடற்கரையோரங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மாலை இரவு நேரங்களில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழை ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் என்று இலங்கையை பொறுத்தவரை. நாளை ஏப்ரல் முப்பதாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களிலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை இரவு நேரங்களில் பெரும்பாலும் கிளிநொச்சி அதற்கு தெற்கு பகுதி மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாக மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பெரும்பாலும் கிளிநொச்சி, திரிகோணமலை, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளையும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பதை விட நாளை ஏப்ரல் முப்பதாம் தேதி சற்று சில இடங்களில் கனமழையாகவும் சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு தெற்குள்ள மாகாணங்கள், கிழக்கு கடற்கரையோர மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் ஒன்றாம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வட மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சிக்கு தெற்குள்ள மாகாணங்கள் ஒரு சில இடங்கள் கனமழை, தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை. மே மாதம் இரண்டு, மூன்று, நான்கு தேதிகளில் பெரும்பாலும் வட மாகாணங்களுக்கு ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்குள்ள மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு பொறுத்தவரை. மீண்டும் மே ஐந்தாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே ஆறாம் தேதி முதல் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் வருகிற நாட்களில் மழைப்பொழிவு இருக்க வாய்ப்பில்லை. ஏ மே மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மாலை இரவு நேரங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மே ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகள் படிப்படியாக இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினொன்றாம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் குறைந்து முற்றிலுமாக ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மே மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே பதினொன்று, பன்னிரெண்டு இரு நாட்கள் மட்டுமே முற்றிலுமாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பதிமூன்றாம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை ஏப்ரல் இருபத்தி ஒன்பது, முப்பது, மே ஒன்று மூன்று நாட்கள் ஒரு பரவலான மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே இரண்டாம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து மீண்டும் மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் இலங்கையில் தலைமன்னார், புத்தளம், மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு மட்டுமே மாலை நேரங்களில் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் உள்பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு காற்றின் வேகம் தரைக்காற்று வருகிற நாட்களில் மாலை நேரங்களில் கிடைத்தாலும் கிளிநொச்சி, திரிகோணமலை, மேலும் தம்புள்ளை, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் மாலை இரவு நேரங்களில் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் மன்னார் வளைகுடாவில் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மாலை இரவு நேரங்களில் மட்டுமே. வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடலில் யாழ்ப்பாணத்துக்கு வடக்கு பகுதி மட்டுமே மாலை இரவு நேரங்களில் லேசான காற்று இருக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். வங்கக்கடலை பொறுத்தவரை. குமரிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று தமிழக நிலப்பரப்பை ஒட்டி மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். உள்பகுதி காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு வலுவான நிகழ்வு எதுவும் இல்லை என்பதால் காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.